இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நண்பர்களே, இதுவரை இந்த சேனலில் இணையாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இறைத்துவத்திலே இணைவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பாக கருதி உங்களுக்கு தெரிந்த அன்பர்களுக்கும் நிறைய இந்த சேனலை பற்றிய பதிவுகளை பற்றி கூறி அவர்களையும் இந்த இறைத்துவத்திலே ஆழ்த்தும் விதமாக சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சரி அன்பு நண்பர்களே, இந்த பதிவிற்கு வருகிறேன். 12 வீடுகள் இருக்கிறது, எல்லோருக்கும் தெரியும். 1 முதல் 12 வீடுகளினுடைய சுப பலம் என்றால் என்ன என்று கேட்டால், மிக முக்கியமாக கிரகங்களினுடைய பார்வை ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொரு வீட்டிலும் எந்த கிரகம் இருக்க வேண்டும், யார் யாரெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன், சிறப்பு பொருந்திய நல்ல பலனை பெறுவதற்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் வேண்டும் ஒவ்வொரு வீடுகளிலும் என்பதை பற்றிய ஒரு விசாலமான பார்வை. இருப்பினும் எவ்வளவு சீக்கிரத்திலே உங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் விரைவாகவும் எளிமையாகவும் சொல்ல கடமைப்படுகிறேன். சரி, இங்கே பதிவு செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சரி, ஒன்றாம் வீடு. ஒன்றாம் வீடு என்பது லக்னம், எல்லோருக்கும் தெரியும். இந்த லக்னத்திற்குரியவன் லக்னத்திலேயே இருந்தாலும் புதன், குரு, சுக்கிரன் இவர்கள் அனைவராலுமே அல்லது இவர்களில் ஒருவர் எவரேனும் பார்த்தாலும் மேற்சொன்ன கிரகங்களோடு இந்த லக்னேசன் சேர்ந்திருந்தாலும், கேந்திரத்தில் இருந்தாலும், நட்பு வீட்டில் இருந்தாலும், சுப வீட்டில் இருந்தாலும் ஜாதகருக்கு நல்ல குணங்கள் நிறைந்திருக்கும். லக்னம்னாலே குணம் தானே, அப்ப நல்ல குணங்கள் இருக்கும். புண்ணிய காரியங்களை செய்வார், எல்லோருக்கும் இனியவராகி இருப்பார், ஏராளமாக பொருட்கள் திரட்டுவார், ஏன் ஞானியாக கூட ஒளிர்வார். கூரிய புத்தி, மதியூகம், தீர்க்கமான ஆலோசனை இவையெல்லாம் இருக்கும். அரசனுக்கு நிகராக செல்வம் படைத்தவராக இருப்பார். கண்கள் கூட அழகாக இருக்கும், முகம் அழகாக இருக்கும், முகம் பொலிவோடு அமைந்திருக்கும், உயர்ந்த லட்சணம் பொருந்திய ஒரு தோற்றம் இருக்கும். இவையெல்லாம் ஒன்றாம் வீட்டுக்குரிய ஒரு பலன். ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம். தனாதிபதி தனது சொந்த வீட்டிலே தனகாரகனான குருவுடன் சேர்ந்திருந்தால் மிக சிறப்பு. ஒட்டுமொத்த ஜோதிட உலகத்திற்கு தனகாரகன் என்கிற ஒரு கிரகம் குரு. அவர் இயல்பிலேயே எந்த லக்னமாக இருந்தாலும் தனாதிபதியோடு சேர்ந்திருந்தார்னா அது பெரிய விசேஷம்.
ஆக தனாதிபதி சொந்த வீட்டிலிருந்து தனகாரகனான குருவோடு சேர்ந்திருந்தால் மிகுந்த சிறப்பு. கேந்திரத்திலாவது கோணத்திலாவது இருந்தால் மிகுந்த சிறப்பு. இருக்கும் இடம் கூட நட்பு வீடாக இருந்தால் கூட பரவாயில்லை, ஒரு சில நன்மைகள் நிறைய கிடைக்கும். ஜாதகர் ஏராளமாக சம்பாதிப்பார், வாக்கு வன்மை பெறுவார், உயர் குடும்பத்துக்கு தலைவராக திகழக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கும். சரி, மூன்றாம் வீடு சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம். ஆக இந்த வீட்டுக்குரியவர் சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டாலும் சரி, ஜாதகருக்கு சகோதரர்கள் மூலம் நலம் கிடைக்கும். இந்த வீட்டோனும் சகோதரகாரகனான செவ்வாய் ஒட்டுமொத்த ஜோதிட உலகிலே சகோதர கிரகமாக பாவிக்கப்படுகிற கிரகம் செவ்வாய். அப்படிப்பட்ட சகோதர காரகனான செவ்வாயும் கேந்திரத்திலே சுப சேர்க்கை, சுப கிரக சேர்க்கை பெற்றிருந்தால் உடன்பிறப்புகளால் நமக்கு நன்மை உண்டு என்று முடிவுக்கு வரலாம். சரி, தைரியத்துக்கும் அதே தான். மூன்றாம் வீட்டதிபதி நல்ல பலம் பெற்றிருந்தால் தைரியம் நிச்சயம் ஜாதகருக்கு கிடைக்கும். சரி, நான்காம் வீடு. நான்காம் வீடுங்கிறது சுகஸ்தானம்னு சொல்றோம். இந்த வீட்டுக்கு அதிபதி சுப கிரகங்களோடு சேர்ந்து குறிப்பாக ஒன்பதாம் வீட்டவனோடும் நான்காம் வீடாகிய தன் வீட்டிலேயே இருந்தாலும், அதாவது ஒன்பதாம் வீட்டதிபதியோட கூடியிருந்தாலும் சிறப்பு, நான்காம் வீடாகிய தன் வீட்டிலேயே இருந்தாலும் சிறப்பு, லக்னத்தில் இருந்தாலும் சிறப்பு. அவருக்கு நிச்சயம் அரசனுக்கு நிகரான யோகம், பூரண சுகம் ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல மகிழ்ச்சியா சுகபோக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த நான்காம் வீட்டோன் குருவோடு சேர்ந்தோ அல்லது பார்க்கப்பட்டோ லக்னத்திலே இருக்கிறார் அப்படின்னா ஜாதகர் அரசாங்கத்தால் அரசர்களால் போற்றப்படுகிற அளவுக்கு நல்ல பேரும் புகழும் பெறுவார். வாழ்க்கை நலம் நிரம்பியவராக இருப்பார். நிறைய அன்பர்கள் பார்க்கிறோம், பெரும் புள்ளிகளை பார்க்கும்போது இப்படிப்பட்ட அமைப்புகள் அவர்களுக்கு இருக்கும். இந்த வீட்டோன் வியாழனோடு கூடி 11ஆம் வீட்டில் இருந்தார்னா வாகன சுகம் நிறைய உண்டு. 2 பென்ஸ் நிற்கிது, 3 ஆடி கார் நிற்கிது, ஒரு BMW நிற்கிதுன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய வீடுகள்லாம் போய் பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட யோக அமைப்பு, வாகன சுக அமைப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்ச நண்பர் கோடிக்கணக்கில் சொத்துக்களோடு இருக்கார், ஆனால் இன்னும் ஒரு காரே வாங்கலை. வாகன சுகம் கிடைக்கிற வாய்ப்புங்கிறது ஜாதகத்தில் அடிப்படையில் ஒரு சிறப்பான கிரகங்கள் இருந்தால் தான் லக்ஸூரியஸான வெஹிக்கிள்ஸ் வாங்க முடியும். ஆக இந்த வீட்டோன் வியாழனுடன் கூடி 11ஆம் வீட்டில் இருந்தால் வாகன சுகம் நிச்சயம் உண்டாகிறது.
லக்னாதிபதியுடன் 4ஆம் வீட்டோன் சேர்ந்து 4இல் இருந்தால் எதிர்பாராமல் அவருக்கு ஒரு கிரக பிராப்தம்னு சொல்லுவாங்க, நல்ல நன்மைகள் கிடைக்கும். பெரியோர்களினுடைய நட்பு அவருக்கு நிறைய கிடைக்கிறது, அனுபவத்துல பார்க்கிறோம். 5ஆம் வீடு புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லலாம். இதனுடைய அதிபதி பொதுவா புதன்னு சொல்றோம். இதனுடைய அதிபதி பொதுவா புதன்னு சொல்லலாம். புத்திரஸ்தானத்தினுடைய அதிபதிக்கு புதன். ஒரு சில ஜோதிடர்கள் குரு. ஒட்டுமொத்த ஜோதிட உலகிலே புத்திரஸ்தானத்தை புத்திரகாரகனாக சித்தரிக்கிற கிரகம் குரு. எனக்கு இதுல எல்லாம் உடன்பாடு இல்லை. புத்திரஸ்தானம்னு அழைக்கப்படுவது அவ்வளவுதான், அதோடு நிறுத்திக்கணும். இதனுடைய அதிபதியானவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர் புதனோ அல்லது குருவோ ஆகிய கிரகங்களோடு கூடி 2ஆம் வீட்டிலோ அல்லது 9ஆம் வீட்டிலோ இருந்தாலும் சுய சேத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சி பெற்ற வீட்டில் இருந்தாலும் கேந்திரத்தில் இருந்தாலும் ஜாதகர் புத்திமான், அறிவாளி அப்படின்னு போற்றப்படுவார். ஏன்னா 5ஆம் வீடு அறிவு ஸ்தானம், அது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். சரி அன்பு நண்பர்களே, நிச்சயமா ஒரு சில விஷயம், 5ஆம் வீடு கும்பமாகி அதில் சனி இருந்தால் 5 குழந்தைகள் உண்டாகும்னு சொல்றாங்க. அனுபவத்துல பார்த்துருக்கேன், இந்த மாதிரி அமைப்பு நடந்திருக்கு. அதுவே மகரமாகி அதில் சனி இருந்துச்சு அப்படின்னா 3 குழந்தைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அனுபவத்துல பார்த்துருக்கேன். இந்த மகரத்திலே அங்காரகன் பிறந்தால் கூட இருந்தால் கூட 3 புத்திரர்கள் அவங்களுக்கு இருக்க வாய்ப்புண்டு. 5இலே புதன் இருந்தால் நிச்சயம் பெண் குழந்தை இருக்கும். 5இலே சுக்கிரன் சந்திரன் ஆகியோர் இருந்தால் பெண் சந்ததிகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. மேசம் ரிஷபம் கடகம் ஆகிய 3 ராசிகளில் ஒன்று 5ஆம் வீடாகி அதிலே ஒரு ராகு அல்லது கேது இருந்தால் சீக்கிரத்திலே குழந்தை பிறக்கும் அப்படின்னு கூட பலன் சொல்ல முடியும். ஒரு அன்பர் என்னிடம் கேட்டார், 5ல ராகு இருந்தால் குழந்தையே பிறக்காதான். நிச்சயமா பிறக்கும். அதற்கு தான் இந்த பதிவு, புரிஞ்சுக்கோங்க. சரி, 6ஆம் வீடு. 6ஆம் வீட்டுக்கு ரொம்ப பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அது சத்ருஸ்தானம். அதை விட ஒரு நோய், கடன், வழக்கு இதெல்லாம் சொல்லலாம். இந்த வீட்டில் லக்னாதிபதியே இருந்தார், என்று சொன்னாலும் சரி, இந்த வீட்டோன் லக்னத்தில் இருந்தால் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஜாதகருக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்கும்னு சொல்லலாம். இதுல ரெண்டு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் நான் நம்புவது, இந்த ஆறுக்குடையவன் லக்னத்தில் இருந்தால் ஜாதகருக்கு எதிரிகளை வெல்லுவார் என்கிற கருத்தை அடியேனும் ஒப்புக்கொள்கிறேன். சரி, ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். இந்த வீட்டதிபதி தன் வீட்டிலேயே இருந்து ரெண்டாம் வீட்டோனும் அவன் வீட்டிலேயே இருந்தால் ஜாதகருக்கு நல்ல அருமையான திருமண வாழ்க்கை நடக்கும். அவருக்கு ஒரே ஒரு திருமண வாழ்க்கை தான், அதுவும் அருமையான சிறப்பான ஒரு திருமண வாழ்க்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, எட்டாம் வீட்டுக்கு வரேன். எட்டாம் வீட்டோன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயுள் வீடு. எட்டாம் வீட்டோன் வந்து 11ஆம் வீட்டில் இருந்தால் ஜாதகருக்கு இளமையிலே கஷ்டங்கள் இருக்கும், பிறகு சுகம் உண்டாகும். எட்டாம் இடத்தோன் சுபக்கிரகங்களுடன் கூடியிருந்தால் ஜாதகருக்கு பூரண ஆயுள் உண்டாகும். அஷ்டமத்து அதிபன் அஷ்டமத்திலே இருந்தால் ஆயுள் தீர்க்கம் உண்டு. எட்டுக்குடையவன் எட்டில் இருந்தா. சரி, ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடுன்னா பாக்கியஸ்தானம். இதனுடைய அதிபதி வந்து லக்னத்தில் இருந்து கொண்டு குருவால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகரை அரசர்கள் போற்றி வருவார்கள், அரசாங்கமே போற்றும். நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு அவர் சொந்தக்காரர். 11ஆம் வீட்டில் இருந்தால் தர்மம் செய்யும் சுபாவம், தீர்க்க ஆயுசு ஜாதகருக்கு உண்டாகிறது. தர்மம் செய்யக்கூடிய சுபாவம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஏற்ற வகையான செல்வமும் அவருக்கு அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்திய அந்த பாக்கியஸ்தானத்துக்கு இப்படிப்பட்ட அமைப்புகள் ஒரு சிறப்பான அமைப்பு. சரி, 10ஆம் வீடு. 10ஆம் வீடுங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த வீட்டோன் வந்து சொந்த வீட்டிலே இருந்து கொண்டு சுபக்கிரக சேர்க்கை பெற்றால் பயனடையக்கூடிய நல்ல நல்ல தொழிலில் அவர் ஈடுபடுவார். குறிப்பாக அங்காரகன் 10ல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இருந்தால் ஜாதகருக்கு நிறைய பூமி லாபம் கிடைக்கும், பூமி சேரும், நிலபுலங்கள் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் வீடு அப்படிங்கிறது ஒரு லாபஸ்தான வீடு. லக்னாதிபதி 8ஆம் வீட்டோன் 10ஆம் வீட்டோன் ஆகியோரெல்லாம் 11ஆம் வீட்டில் இருந்தால் ஜாதகருக்கு ஆயுள் உண்டு, நிறைய ஆயுள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் வீட்டை வெறும் லாபஸ்தானமாக மட்டும் பார்க்கக்கூடாது. எவ்வளவு ஆயுள் இருக்கிறது என்பதை கணிப்பதற்கு 11ஆம் வீடும் கூட பயன்படும். சரி, 11ஆம் வீட்டை பற்றி தனியாக ஒரு பதிவே போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்க, ஆரம்ப கால பதிவு அதெல்லாம்.
சரி அன்பு நண்பர்களே, 11ஆம் வீட்டை பற்றி இடையில கூட இப்போ ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதனால தான் எல்லா வீடுகளை பற்றியும் சுருக்கி சுருக்கி சொல்கிறேன். ஏன்னா தனித்தனியாக ஒவ்வொரு வீடுகளை பற்றியும் பெரிய பதிவாகவும் போடுறேன், பார்ப்பீங்க. சரி, 12ஆம் வீடு. 12ஆம் வீடுங்கிறது விரயஸ்தானம், சயனஸ்தானம், மோட்சஸ்தானம். இந்த வீட்டுக்குரியவர் 9ல் இருந்தால் ஜாதகருக்கு தீர்த்த யாத்திரை, புனித தலங்களுக்கு அடிக்கடி போகிற ஒரு குணம் இருக்கும். தர்ம குணம் உள்ளவராக இருப்பார். எல்லாருக்கும் தர்மம் செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கு எல்லாருக்கும் வராது, ஒரு சில அன்பருக்கு வரும். அதாவது 12 குடையவர் 9ல் இருந்தா. இந்த வீட்டிலே பலமற்ற கிரகங்கள் இருந்தால் சொத்துக்கள் குறைந்து கொண்டே வரும். சொத்துக்கள் வரும், குறையும், வர வர குறைஞ்சிட்டே இருக்கும். இப்படி நிறைய கருத்துக்களை ஒவ்வொரு வீடுகளுக்கும் நான் சொன்னேன். இதெல்லாம் எப்படி சொன்னேன்னா, ஜாதக அலங்காரம் அப்படின்னு ஒரு பெயருடைய கிரந்தத்துல குறிப்பிட்ட பலன்கள் தான் இவை அனைத்தும். சரி அன்பு நண்பர்களே, இன்னொரு பதிவிலே விரிவாக ஒவ்வொரு வீட்டை பற்றியும் பேசுவோம். இன்னைக்கு ஒரு பொது ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, ஏற்கனவே சொன்னேன், என்னுடைய சேனலிலே அவ்வளவு வருமானம் எனக்கு இல்லை. ஆதலாலே நிறைய அன்பர்களை சப்ஸ்கிரைப் செய்ய வைக்க வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டில் 4 உறுப்பினர் இருக்காங்கன்னா 2 பேர்கிட்ட மொபைல் இருந்தால் இன்னொரு மொபைலில் தயவு செஞ்சு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கு, மனப்பூர்வமான ஜோதிட பதிவுகளாக இருக்குன்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கிற அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பிடித்தா லைக் பண்ணுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த சேனல் வளர வளரத்தான் எனக்கும் பதிவுகள் அதிகம் விட வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் பிறக்கும். ஆக இவ்வளவு நாட்கள் நிறைய பதிவுகளை இட்டிருந்தேன். போதிய அளவுக்கு இந்த சேனல் எனக்கு நல்லதொரு வருமானத்தை தரவில்லை. ஆக இந்த சேனலை இயக்குவதற்கு பதிலாக வருகிற வாடிக்கையாளர்களுக்கு பலனை சொல்லிவிட்டால் கூட ஏதாவது ஒரு தொகை கிடைக்கும் என்று நினைக்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த சேனலினுடைய வளர்ச்சியை இன்னும் ஓரிரு மாதங்கள் பார்ப்பேன். சிறப்பாக இருந்ததென்றால் தொடருவேன், சிறப்பில்லை என்றால் இந்த சேனலை நான் நிச்சயம் மூடிவிட்டு என்னுடைய வேறு அலுவல்களை பார்த்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் அலுவல்களையும் பார்த்துவிட்டு இதிலே ஒதுக்குகிற நேரத்திற்கு நல்லதொரு பயன் கிடைக்கவில்லையே என்று ஒரு சில நேரம் வருத்தப்படும்படியாக இருக்கிறது. ஆக என்னுடைய வருத்தத்தை போக்க உங்களால் உதவி செய்ய முடியும் என்று நம்பி இந்த கருத்தை உங்களிடத்திலே முன்வைக்கிறேன். பொறுமையாக கேட்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நிச்சயமாக இன்னொரு பதிவிலே மிக சிறப்பாக ஒவ்வொரு வீடுகளை பற்றியும் பார்ப்போம். ஆக அன்பு நண்பர்களே, அடுத்த பதிவு நிச்சயமாக குரு மற்றும் பாம்பு கிரகங்களை பற்றி ஒரு பதிவாக இடலாம் என்று நினைக்கிறேன். குருவும் ராகுவும் இணைந்தது, குருவும் கேதுவும் இணைந்தால் என்னென்ன பலன் என்று அடுத்த பதிவிலே அழகாக சொல்லப் போகிறேன். அதுவும் விரிவான பதிவு, நீண்ட நாள் அன்பர்கள் எதிர்பார்க்கிற பதிவு. சரி அன்பு நண்பர்களே, விடை பெறுகிறேன். நன்றி.